அதாவது நமக்கு வந்து நிறைய கண்டுபிடிப்புகளுக்கான ஐடியா நமக்கு கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி வேலைகளுக்கு இந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய ஐடியா தோணும். இந்த ஐடியா எல்லாத்துக்கும் தோணுமா? கண்டிப்பாக நிறைய பேருக்கு தோணும். நான் அந்த ஐடியாவை என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம அதை ஒன்றும் போய் பண்ண போகிறது கிடையாது, நம்ம தயாரிக்க போகிறது இல்லை. ஆனால் அந்த ஐடியா நம்ம மனசுக்குள்ளே வந்து போயிடுது. அதனால் இதை வந்து வெளியிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. அதனால் நிறைய ஐடியாக்கள் இருக்குது. ஒவ்வொன்றா நான் வெளியிடுறேன், ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு ஐடியா சொல்கிறேன், ஒரு கண்டுபிடிப்பு. இப்போ வந்து எல்லா வீட்லேயும் நாய் வளர்க்குறாங்க. நாயை சுத்தமாக பாதுகாக்கிறது நமக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது, அப்படி தானே? நாய்களை இப்போ மனுஷங்கன்னா குளிச்சிடுறாங்க, நாய்களை குளிப்பாட்டுறதுக்கு நம்ம மனுஷங்க தான் போய் குளிப்பாட்டணும். அப்போ அந்த நாயை வந்து குளிப்பாட்டுறதுக்கு ஒரு மிஷின்னா என்னது, ஒரு இவ்வளோ இந்த மாதிரி உருளை வடிவத்தில் ஒரு ஒரு தகர டப்பா மாதிரி, அதாவது ஒரு எவர் சில்வர் பாத்திரம் மாதிரி ஒரு வளைவாக இருக்கணும். அதுக்குள்ளே நாயை விட்டுறணும். நாயை விட்டுட்டு தலை மட்டும் வெளியில் தெரியணும். தலை மட்டும் வெளியில் தெரியும் மாதிரி உள்ளுக்குள்ளே தண்ணீரை நிரப்பிடணும். நல்லா வெந்நீரை நிரப்பி, வெந்நீர்னால் மிதமான வெந்நீர் தான், குளிர்ந்த நீர் வேண்டாம். ஒரு மிதமான வெந்நீரை நிரப்பி உள்ளே வந்து ஒரு உருளைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த உருளைக்குள்ளே நாயை உள்ளே விட்டுட்டு அந்த உருளை ஃபுல்லாக தண்ணீரை நிரப்பிடணும். நாயோட தலை மட்டும் வெளியில் நிற்கணும், வெளியில் தெரியணும். இப்போ அந்த உருளைக்குள்ளே தண்ணீரை நிரப்பியாச்சுல்ல, அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும்னா ஏதாவது சோப்பு பவுடர், அதாவது அந்த உடம்பை தூய்மை பண்ணுகிற சோப்பு பவுடர் அதை போட்டுடணும். ஒரு ஷாம்பு, நாய்களை குளிப்பாட்டுவதற்குன்னு ஷாம்பெல்லாம் இருக்கும், அந்த ஷாம்பை உள்ளே போட்டுடணும். ஆனால் அந்த உருளை ஃபுல்லாக தண்ணி இருக்குது. இப்போ அந்த நாய் வந்து நாயோட உடம்பு ஃபுல்லாக அந்த தண்ணிக்குள்ளே இருக்குது. இப்போ அந்த உள்ளே இருக்கிற தண்ணியை சுழலை செய்வதற்கு, அதாவது சுழலணும், வாஷிங் மிஷின் மாதிரி சுழலை செய்வதற்கு ஒரு மிஷின் நம்ம வந்து அந்த அந்த உருளைக்கு பக்கத்தில், அதாவது இந்த தண்ணியெலாம் சுற்றணும். அந்த தண்ணி சுற்றணும், அந்த தண்ணியில் ஷாம்பு இருக்கணும், நாயை குளிப்பாட்டுறதுக்கான ஷாம்பு. இந்த நாயோட தலை மட்டும் வெளியில் இருக்கணும். அப்போ என்ன, இந்த நாயோட உடம்பு ஃபுல்லாக உள்ளே இருக்கணும், தண்ணி ஃபுல்லாக நிரப்பியிருக்கணும். நிரப்பிட்டு அதில் ஷாம்பு போட்டுடணும். ஷாம்பு போட்டு தண்ணியை நல்லா சுழட்டணும். சுழட்டுற மாதிரி ஒரு மிஷின், ஒரு ஃபேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வாஷிங் மிஷின் மாதிரி. அப்போ அந்த தண்ணி சுழலும் போது அதுக்குள்ளே இருக்கிற ஷாம்பும் சுழந்து அந்த நாயோட உடம்பை க்ளீன் பண்ணிடும். ஒரு 5 நிமிஷம் இது போன்று சுத்த விட்டுட்டோன்னு வைங்க, நாய்க்கு இது ரொம்ப சுகமாக இருக்கும். அது தலை வந்து வெளியில் தான் இருக்க போகுது. அப்போ தண்ணியும் வெளியில் வராது, உள்ளே தண்ணி சுழந்துக்கிட்டு இருக்கும். ஒரு மிதமான வெப்பம், ஒரு மிதமான வெந்நீர்னு வச்சுக்கோங்களேன், அல்லது குளிர்ந்த நீராக கூட இருக்கலாம். பச்சை தண்ணியை ஊற்றி நாயை உள்ளே விட்டுட்டு நாயோட தலை மட்டும் வெளியில் இருக்கணும். நல்லா தண்ணியை சுழல விடணும், அதில் ஷாம்பு போட்டிருக்கணும். ஒரு 5 நிமிஷம் அந்த தண்ணி சுழலணும். 5 நிமிஷம் சுழந்தோடனே நாயில் உள்ள உடம்புல உள்ள அந்த அழுக்கு, நாத்தம் கீத்தம் எல்லாம் வெளியில் வந்துடும். அந்த ஷாம்பு தண்ணீர் எல்லாம் கழுவிடும். அப்புறம் அந்த தண்ணீரை திறந்து விட்டுறணும். அதுக்கு ஒரு பைப் வச்சிடணும். அந்த தண்ணீரை திறந்து அதை வந்து நீங்கள் வெளியே அப்படி கால்வாயில் விட்டுறலாம். விட்டுட்டு திரும்பவும் தண்ணீரை நிரப்பி, நல்ல தண்ணீரை நிரப்பி திரும்பவும் ஒரு வாட்டி ஒரு நிமிஷம் சுழல விட்டுட்டு அந்த தண்ணீரையும் வெளியே அனுப்பி திரும்ப ஒரு வாட்டி தண்ணீரை ஊற்றிட்டு திரும்பவும் சுழல விட்டு அதுக்கப்புறம் நாயை வெளியே எடுத்துட்டா. இந்த மாதிரி தினந்தோறும் நாயை குளிப்பாட்டுறது ஈஸி.
ஏன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அந்த வீட்டு நாய்களை குளிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல், எல்லோரும் குளிப்பாட்டுறதுக்கு ஆள் இல்லாமல் அந்த நாய் உடம்புலேருந்து நாற்றம் ஏற்படுகிறது. அதனால் மனிதர்களுக்கு உடம்புல மனிதர்களுக்கு தொற்று நோய் வர்றதுக்கு ஆபத்து இருக்குது. அதனால் இது ஒரு கண்டுபிடிப்பு. இப்போ நான் ஒரு இன்ஜினியராக இருந்தேன் அப்படின்னா நான் இதை நடைமுறைப்படுத்திடுவேன். இதில் ஒரு மிகப்பெரிய வியாபார வாய்ப்பு கூட இருக்குது. வீட்டுக்கு வீடு நாய் வச்சுருக்காங்க, அதை கழுவுறது குளிப்பாட்டுறது இன்றைக்கி மிகப்பெரிய சிரமமாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு உருளை வடிவம், எவர் சில்வர் பாத்திரம் அல்லது ஸ்டீலில் செய்யப்பட்ட ஒரு உருளை வடிவம், அதுக்குள்ளே நாயை உள்ளே விட்டுறணும். அது ஒரு சின்னதாக ஒரு தொட்டி மாதிரி தான், ஒரு தொட்டி மாதிரி நாயை உள்ளே விட்டுட்டு அதோட தலையை மட்டும் வெளியில் தெரியணும். நாய் ஃபுல்லாக உள்ளே தான் இருக்கும். அப்போ அதுக்குள்ளே தண்ணீரை நிரப்பிட்டு அதில் வந்து ஷாம்பு போட்டுடணும். ஷாம்பு போட்டு பின்பக்கம் மின்விசிறி, அந்த தண்ணீரை சுழல செய்கிற மின்விசிறி வந்து அது வெளியில் அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து இன்ஜினியர் தான் செட் பண்ணணும். நான் ஐடியா தான் என்னால் சொல்ல முடியும். இன்ஜினியர் செட் பண்ணி அந்த தண்ணீரை அந்த ஷாம்பு போட்டு விட்டோன்னு வச்சுக்கோங்க, அது சுழல்ற சுழலில் வாஷிங் மிஷினில் எப்படி துணியில் உள்ள அழுக்கு வருதோ அந்த தண்ணி சுழலும் போது நாய்க்கு எதுவும் ரொம்ப மின்னல் வேகத்தில் சுழலக்கூடாது, நாய் உள்ளே கடந்து அதோட உடம்பு சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதோட உடம்புக்குள்ளே ஒரு ஆற்று நீர் பாய்ஞ்சா எப்படி இருக்கும், ஆற்று நீர் போய் சுழன்று அடித்தா எப்படி இருக்கும், அதோட அழுக்குகள் எல்லாம் உடம்புல உள்ள அழுக்குகள் அதை தேய்ச்சி கழுவணுங்கிற அவசியம் இல்லை. டெய்லி ஒரு 5 நிமிஷம் அந்த டெய்லி அந்த நாயை வந்து குளிப்பாட்டிடலாம், சுத்தமாக இருக்கும். அதுக்கும் வந்து ஒரு நல்ல ஃபீல் கிடைக்கும். அந்த நாயை வளர்க்குறதுல உள்ள சிரமங்கள்லாம் மக்களுக்கு போயிடும். இது ஒரு நல்ல ஐடியான்னு நான் நினைக்கிறேன். பூனை கூட இந்த மாதிரி குளிப்பாட்டலாம், தலையை வெளியே வச்சுட்டு பூனை அது மாதிரி குளிப்பாட்டலாம், மனுஷன் குளிப்பாட்டணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு நல்ல ஐடியா தானே.